இன்று ஆடி மாத வளர்பிறை அஷ்டமி நன்னாள். சிவனின் அவதாரங்களுள் ஒருவர் காலபைரவர். காக்கும் கடவுளான பைரவர் வேண்டியதை வேண்டியபடி வழங்கக்கூடியவர். எட்டு திசைகளையும் காக்கும் பொருட்டு அஷ்ட பைரவராக விளங்கும் இவருக்கு தேய்பிறை அஷ்டமி எப்படி விசேஷமானதோ அதே போல வளர்பிறை அஷ்டமியும் விசேஷமானது. அப்படிப்பட்ட இன்றைய தினம் இந்த பைரவ கவசத்தை ஒருமுறை கேட்பவர் கூறுபவர் எல்லா நன்மைகளையும் பெறுவார்கள். குப்பை மேட்டில் இருப்பவனை கூட கோட்டீஸ்வரனாக்கக்கூடிய சக்தி இந்த தினத்திற்கு உண்டு. ஆடி மாத வளர்பிறை என்றாலே அதுவும் விசேஷம். அதுவும் ஆடி மாத வளர்பிறை என்றாலே விசேஷம். அதுவும் அஷ்டமி திதி பைரவருக்கே உகந்தது. அப்படிப்பட்ட வளர்பிறையில் வரக்கூடிய இந்த அஷ்டமி தினத்தை நாம் உபயோகப்படுத்திக் கொண்டு நம்முடைய செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. இப்ப இந்த கவசத்தை தெரிஞ்சுக்கலாம். சிவனது வடிவாய் உதித்தவன் நீயே, ஜகத்தை ஆளும் பைரவர் நீயே, உனதருளாலே உலகம் உய்யும் உதவிடும் நீயோர் உன்னத தெய்வம். மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமி திதியில் உனக்கு சிறப்புடன் பூஜை, வேண்டும் வரங்களை தருபவன் நீயே, வேதனை நீக்கும் பைரவர் நீயே, கல்வி கடவுள் தட்சிணாமூர்த்தி, கழி நடம் புரியும் அம்பலவாணன், காவல் தெய்வம் நீயே என்று கைதொழுதோமே உன்னை இன்று. அச்சம் போக்கும் அதிபதி நீயே, ஆணவம் அழிக்க நீ உதித்தாயே, நிச்சயம் உன்னை பணிந்தவர்க்கெல்லாம் நினைத்தது நடக்கும் நேர்வழி பிறக்கும், எதிரிகள் தம்மை பதறிட வைக்கும் ஈசனும் நீயே எமக்கருள் வாயே. கதியென உன்னை சரணடைந்தோரை காத்திட வேண்டும் பைரவநாதா. அருள்மிகு சிவனின் ஆலயம் தோறும் வடகிழக்கு மூலையில் சன்னதி உனக்கு, திருவருள் வேண்டி வருபவர்க்கெல்லாம் கருணை செய்வாய் என்பது வழக்கு. நீல நிறத்தில் மேனியைக் கொண்டு நிர்மலனாக நீ இருப்பாயே, முக்கண்ணுடைய செஞ்சடையோனே, முன்வினையாவும் தீர்த்து வைப்போனே. காதில் குண்டலம் தலைகள் மாலையும் கடகம் சூலம் முடுக்கை கபாலம் எல்லாம் தாங்கி எங்களை காக்கும் ஈசன் வடிவே எங்கள் துணையே. அன்றொரு நாளில் பிரம்மன் தனது படைப்புத் தொழிலில் ஆணவம் கொண்டான், சிவனை விடவும் பெரியவன் நானே என்றே முழங்கி அறிவிழந்தானே. கர்வம் கொண்ட பிரம்மனை அடக்க கைலை நாதன் முடிவெடுத்தானே. நெற்றிப் புருவம் நடுவினிலிருந்து பைரவர் உன்னை உதிக்கச் செய்தானே. பரமன் சொன்னானைப்படியே பிரம்மன் அருகில் சென்றாய் நீயே. தலைகள் ஐந்தை தாங்கிய அவனின் ஒரு தலை கீழே நீ எறிந்தாயே. அகந்தை நெஞ்சில் மிகுந்தவர்க்கெல்லாம் அது ஒரு பாடம் இது நிஜமாகும். தவறுகள் செய்வது யாரென்றாலும் தண்டனை தருவது உன் பணியாகும். நல்லவர்க்கெல்லாம் காவலன் நீயே, நம்பிடுவோர்க்கு நாயகன் நீயே, வல்வமையான பைரவர் நீயே. வணங்கிடுவோமே பக்தியினாலே. செல்வம் வாழ்வில் குவிந்திடச் செய்யும் சிவனது உருவே ஜகம் புகழ் திருவே. அல்லன நீக்கி நல்லன கூட்டும் கால பைரவா சூலதாரியே. உச்சந்தலையை உன்னருள் காக்க, உதடுகள் இரண்டை நீயே காக்க, கண்கள் இரண்டை கனிவாய் காக்க, செவிகள் தம்மை சிறப்பாய் காக்க, கன்னம் இரண்டை கருத்தாய் காக்க, கழுத்தும் தோளும் நீயே காக்க, எண்ணம் புரளும் இதயம் காக்க, என்றும் எங்களை நீயே காக்க, இரு கைகால்களை இதமாய் காக்க, பாதம் இரண்டை பதமாய் காக்க, நரம்புடன் சதையை நயமாய் காக்க, நாடினோ முன்னை என்றும் காக்க, அணுவினுக்கணுவாயிருப்பவன் நீயே, அகிலம் தன்னை காப்பவன் நீயே, மனிதனை காக்கும் மகத்துவன் நீயே. மலரடி பணிந்தோம் மகிழ்ந்தே காக்க, உறுப்புகள் தோறும் முன்னருள் இருக்க, ஒரு பிணி கூட அணுகிட வருமோ பொறுப்புடன் நீயும் எங்களை காக்க, போற்றிடுவோமே உன் திருவடியே. ஆலயம் தன்னை உன்னருளாலே காவல் செய்யும் கடவுளும் நீயே. ஆதலினால் க்ஷேத்திரபாலகன் என்றொரு பெயரை நீ பெற்றாயே. பைரவமூர்த்தி பற்பல உண்டு, கால பைரவர் அதிலே ஒன்று. காசியில் என்றும் நீயே முதன்மை, கவலைகள் தீர்ப்பாய் இதுவே உண்மை. காசிக்கயிறை கையில் அணிந்தால் கஷ்டங்கள் தீரும் நன்மைகள் சேரும். ஈசன் வடிவே எங்களை காக்க, இதயம் கனிவாய மக்கருள் புரிவாய். சூரியன் மகனாம் சனீஸ்வரன் தன் அண்ணன் யமதர்மராஜன் போக்கால் அலட்சியமாகி கௌரவம் குறைந்து கவலை அடைந்தான் கலங்கிடனானான். அன்னை சாயாதேவி உடனே உன்னை வணங்கிட அறிவுரை சொன்னாய். உன்னருளாலே கிரகங்களில் ஒன்றாய் பதவியும் பெற்று உயர்ந்திடலானான். அதனால் உன்னை சனீஸ்வர பகவான் உருவாய் கொண்டு திருவடி பணிந்தான். உள்ளம் உருகி உன்னடி வணங்க ஊழ்வினை அகலும் உயர்வுகள் சேரும். திருஷ்டி தோஷம் வைத்து அகலும். பில்லி சூனியம் அச்சம் விலகும். அமாவாசை நாளில் பூஜைகள் செய்ய ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் கூடும். குழந்தைகள் பேறு இல்லாதவர்க்கும் கொடுப்பாய் நீயே திருவருள் தானே. செந்நிற அரளி மலர்களினாலே அர்ச்சனை செய்தால் பலன் தருவாயே. சிறிதளவாக மிளகினை எடுத்து அகலிடை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்ய இழந்தவை எல்லாம் கைவந்தே சேரும். வழக்குகள் தன்னில் வெற்றியை காண அமாவாசை தோறும் அன்னதானமிடனும். தேங்காய் சாதம் தேனென வைத்து பைரவர் உனக்கு படைத்தால் நன்மை. தொழிலில் லாபம் வழக்கினில் வெற்றி தொடர்ந்தே கிடைக்கும். துன்பத்தை உடைக்கும் அருவியை போலே அருள் தரும் அரசே. திருமணமாகா கன்னியும் காலையும் ஞாயிறு தோறும் முன்னடி பணிவார். ராகு காலத்தில் ருத்ராபிஷேகம் விபூதி அபிஷேகம் செய்திட வருவர். நெய்வடை செய்து மாலை தொடுத்து உனக்கே சாற்றி உன் பதம் தொழுவார். சகஸ்ரநாமார்ச்சனை செய்து கல்யாண யோகம் கை மீது பெறுவர். ஒவ்வொரு சனியும் வில்வத்தினாலே சகஸ்ரநாமார்ச்சனை செய்தால் கவ்விய துன்பம் களைந்தே போகும். நல்லவை எல்லாம் நடந்திடலாகும். பல பேர் தொடர்ந்து தமிழில் பதிவிட வேண்டும் என்று கேட்டதற்கு இணங்க இந்த கவச்சத்தை தமிழில் உங்களுக்காக தரப்பட்டிருக்கு. கட்டாயம் இன்றைய தினத்தில் ஒரு முறை பாராயணம் செய்யுங்கள். எளிய தமிழில் உள்ள இந்த கவச்சத்தை பாராயணம் செய்து நன்மைகள் பல பெற்று இன்பமாய் வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையோட நாளைக்கு இன்னொரு பதிவோட சந்திக்கலாம். ஜெய் ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.